அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை சொல்கிறேன். முத்திரை முத்திரை அப்படின்னு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. முத்திரைன்னா என்ன, அது தமிழ் அர்த்தம் என்ன? முத்திரை என்றால் அடைத்தல் என்று பொருளாகும். இப்போ ஒரு வீட்டில் வந்து பணம் கட்டலைன்னா பேங்க்கில் என்ன பண்ணுவாங்க, அந்த வீட்டை பூட்டி சீல் வைப்பாங்க. அது பேர் முத்திரை வைப்பான்னு பேர். சீல் வைப்பாங்க. அதுபோல் முத்திரை என்றால் அடைத்தல் என்று பொருளாகும். உள்ளிருந்து எந்த சிந்தனையும் வெளியே போகக்கூடாது, வெளியிருந்து எந்த சிந்தனையும் உள்ளே வரக்கூடாது. இதுதான் முத்திரையுடைய ரகசியமாகும். இதுவரையிலும் முத்திரை என்ற பயிற்சி பண்ணுறவங்க எல்லாருமே என்ன எத்தனையோ முத்திரை சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஞானிகள் என்பவர்கள் வம்ச வழியில் குரு சிஷ்ய தத்துவத்தில் மட்டும்தான் கற்றுக் கொடுத்தார்கள் இந்த முத்திரையை. அதுக்கு பேர் ஆதி முத்திரைன்னு பேர். இந்த ஆதி முத்திரைனா என்ன, எந்த புக்லேயும் கிடையாது, எந்த இதுலையும் கிடையாது. குரு சிஷ்ய தத்துவத்தில் நம்ம நம்ம வேலை செய்ய செய்ய ஒர்க் பண்ண காலையில் எழுந்திரிச்சு வேலை செய்ய செய்ய உடம்பு சோர்வாயிடுது. உடம்பு சோர்வாக என்ன ஆகும், அப்படியே தலை சுத்துற மாதிரி இருக்கும், தூக்கம் வர மாதிரி இருக்கும், குழந்தை நினைவாற்றல் குறையும், தூக்கம் வர மாதிரி இருக்கும், சோர்வாகும். நம்ம ஆதி முத்திரைன்னு ஒன்று இருக்குது. அந்த முத்திரையை நம்ம ஆதி பிரண வாசிய வித்தை செய்த செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அந்த ஆதி முத்திரையை பயன்படுத்திய பதினஞ்சு வினாடிகளில் உங்கள் மூளையும் உடம்பும் மூன்று மணி நேரம் சுறுசுறுப்பாக இயங்க செய்ய வைக்கிறது. ஆக்டிவாக இருக்கலாம், உங்களுக்கு பசி எடுக்காது ஆச்சுங்களா. இன்னொரு அதி அற்புத ரகசியத்தை சொல்லிடுறேங்க. நீங்கள் இந்த ஆதி முத்திரையை பயன்படுத்திய மூணு மணி நேரங்களில் நவகிரக பாதிப்பு வராது. ஆக்சிடெண்ட்டாக இறக்கணும் விதி, ஆக்சிடென்ட் ஆகணும், கால் உடையணும், கை உடையணும் அப்படி விதி இருந்தாலும் மூணு மணி நவகிரகம் பக்கத்தில் வராது. பொய் புகழே சத்தியம் கூறுகிறேன். நான் கூறுவாக்கும் அனைத்தும் குருவாக்கம் இறைவனோட வாக்காகும் ஆச்சுங்களா. இந்த ஆதி முத்திரை பயன்படுத்தி மூணு மணி நேரத்துக்கு நமக்கு துர்மரணம் வந்து இறக்க வேண்டும் என்று விதி விதிச்சிருந்தாலும் மூன்று மணி நேரம் ஒதுக்கப்படுகிறது. அற்புதமான முத்திரை. இந்த முத்திரையை ஆதி பிரண வாசி வித்தையில் கற்றுத்தரப்படுகிறது. மேல் விவரங்களுக்கு இறைசக்தி மையம் கரூர் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.